வணக்கம். இது Ibc Tamilin இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீதரன் எம்பியிடம் விசாரணை, தமிழரசு கட்சி கடும் கண்டனம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட யாழ் இளைஞன். மூவாயிரம் அரசு வேலைவாய்ப்புகள் எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எண்பதினாயிரம் வேட்புமனுக்கள் ரத்து. முன்னாள் அமைச்சருக்கு வலை வீசும் குற்றப்புலனாய்வு காவல்துறையினர். அரசாங்க சேவையை மறுசீரமைப்பதில் டில்வின் சில்வா தலையீடு. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இந்தியா செல்லச் சென்றபோது அங்கே விமான நிலைய அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் பயணத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராஜதந்திர கடவுச்சீட்டினை வைத்திருக்கும் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் ஒருவரை இவ்வாறு நடத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருப்பதுடன் அவர் இலங்கை நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் விளங்குகின்றார். இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பாக அனுர அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து உரையாற்றியும் இருந்தார். இந்த நிலையிலேயே இவர் விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் பயணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனவே இந்த சம்பவம் ஒரு பழிவாங்கல் சம்பவமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எமக்கு தோன்றுகின்றது. எனவே இனிமேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு அனுர அரசாங்கத்திற்கு உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஊடாக வெளிநாடு செல்ல முற்பட்ட தமிழ் இளைஞன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து புதுடில்லி செல்ல முற்பட்டவரை இவ்வாறு இன்று காலை விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான இளைஞனே கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா ஊடாக ஐரோப்பா நோக்கி பயணிக்கும் நோக்கில் போலியான ஆவணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். நாடு முழுவதும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம உத்தியோகத்தர் பணியிடங்கள் வெற்றிடமாக உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயவர்த்தன தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு கிராம உத்தியோகத்தர் பல பிரிவுகளில் பணிகளை மேற்பார்வையிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் சந்தன அபயவர்த்தன மேலும் கூறுகையில், இந்த வெற்றிடங்களை நிரப்ப நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். கிராம உத்தியோகத்தர்கள் எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகளையும் அரசாங்கம் தீர்க்கும். அமைச்சரவை அமைச்சுக்களின் ஒப்புதலை தொடர்ந்து கிராம அலுவலர் சேவை அமைப்பு பொது சேவை ஆணையகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணத்தை பற்றி கலந்துரையாடவும் தேவையான மாற்றங்களை செய்யவும் தொழிற்சங்க பிரதிநிதிகளை விரைவில் சந்திப்போம் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த எண்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மார்ச் மாதம் நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த அரசாங்கத்தினால் திகதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னைய வேட்பு மனுக்களை ரத்து செய்தும் புதிதாக வேட்பு மனுக்களை கோரும் வகையிலும் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அத்துடன் நாடெங்கிலும் உள்ள முன்னூற்றி இருபது உள்ளூராட்சி மன்றங்களின் எண்ணாயிரத்தி எழுநூற்றி பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக தேர்தல்களை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் ஒரு கட்டமாக கடந்த ஆண்டில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட எண்பதினாயிரத்தி அறுநூற்றி எழுபது வேட்பு மனுக்கள் தற்போது ரத்து செய்யப்பட உள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை தேடி குற்ற புலனாய்வு காவல்துறையினர் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்திற்கு சென்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவுக்கு மனுஷ நாணயக்கார வரவுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் குற்ற புலனாய்வுத்துறையின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பிற்பகல் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்பட்ட முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார நேற்று காலை ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்திற்கு சென்றிருந்தார். அதன்போது தன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மனுஷ நாணயக்கார தனது சகோதரர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தனது பெயரை விற்று மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதேபோன்று தனக்கு ஆபத்தென்று தெரிந்த நிலையிலும் நாட்டின் நலன் கருதி தெரிந்தே பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அதற்காக தனது அமைச்சு அதிகாரங்களை பயன்படுத்தியதாகவும் குறிப்பிட்ட மனுஷ நாணயக்கார தான் கைது செய்யப்படுவது குறித்து எவ்வித அச்சமும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்க சேவையை மறுசீரமைப்பது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளார். அதன் ஒரு கட்டமாக அரசு சேவையின் முக்கிய தொழிலாளர்களின் பிரதிநிதிகளுடன் அண்மையில் சந்திப்பொன்றை நடாத்தி இது தொடர்பில் டில்வின் சில்வா கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் அரசாங்க சேவையின் பலமிக்க பதினெட்டு தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை திட்டங்களை தங்குதடையின்றி முன்னெடுக்கும் வகையில் அரசாங்க சேவையில் மறுசீரமைப்பொன்றை ஏற்படுத்துதல், முக்கிய பதவிகளில் தங்களுக்கு நெருக்கமானவர்களை நியமித்தல் போன்ற விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. குறித்த செயற்திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக கலந்துரையாடலில் பங்கெடுத்த தொழிற்சங்க பிரதிநிதிகளும் உறுதியளித்துள்ளனர். அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் அரசு சேவைகளில் பாரிய மாற்றங்கள் மற்றும் மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கான திட்டங்களை டில்வின் சில்வா வகுத்துக் கொண்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார் என்பது குறித்து அமைதியின்மை எழுந்த நிலையில் காவல்துறையினர் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தியுள்ளனர். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதாக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதன் போது பிரதான சுடரினை நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா ஸ்ரீதரன் ஏற்றி மாவீரர் குடும்பங்களுக்கும் சுடர் ஏற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இங்கு தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீரர் துயிலும் இல்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் பிரதான சுடர் ஏற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த துயிலும் இல்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மாவீர போராளிகள் குடும்ப நல காப்பகம் எனும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தெரிவை நடாத்த அழைப்பு விடுத்திருந்தனர். இதேவேளை குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அங்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தற்போது உள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர்.
இந்த நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அமைதியின்மை தொடர்ந்த நிலையில் கிளிநொச்சி காவல்துறையினர் அங்கு சென்று அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் எனவும் பிரச்சினைகள் இருப்பின் காவல்துறையில் முறைப்பாடு செய்யுமாறும் தெரிவித்து படிப்படியாக அங்கிருந்த மக்களை வெளியேற்றி அமைதியின்மையை கட்டுப்படுத்தினர். இதேவேளை குறித்த துயிலுமில்ல வளாகத்தினுள் அத்துமீறி செல்ல வேண்டாம் என்ற அறிவித்தலை கரைச்சி பிரதேச சபையினர் ஒட்டியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் கரைச்சி பிரதேச சபையின் உறுப்பினர் சுப்பையா தெரிவிக்கையில், மக்களின் நினைவேந்தல்களை தடுக்கும் வகையிலும் நிகழ்ச்சி நிரல் ஒன்றின் அடிப்படையிலும் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் எனும் அமைப்பு செயற்படுகிறது. அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுவரை நடந்த நடைமுறைகளே பின்பற்றப்பட்டு நினைவேந்தல்கள் இடம்பெறும். மக்கள் தெளிவாக செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். அத்துடன் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் எனும் அமைப்பின் தலைவர் பார்த்திபன் தெரிவிக்கையில், மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று ஸ்ரீதரனுடன் தொடர்புடைய சிலர் அங்கு குழப்பங்களை ஏற்படுத்தினர். நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசினர். தொடர்ந்தும் ஸ்ரீதரன் அரசியலுக்குள் துயிலும் இல்லங்களை அனுமதிக்க முடியாது. ஸ்ரீதரன் தனது வாக்குக்காக கனகபுரம், முழங்காவில், தோராவில், சாட்டி ஆகிய துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார். அரசியலுக்குள் சிக்கியுள்ள துயிலும் இல்லங்களை மக்கள் மயப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.